எல்லோரும் என்ன சொல்கிறான்னு கேட்டேன்னா, என்னையா நீ அழுதுகிட்டு சொல்கிற, வேஷம் போட்டு திரியிற, சிவாஜி நடிகர் மாதிரி நடிக்கிற, அப்படி இப்படின்னா நடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. கண்ணீர் தண்ணி வருதுன்னா மன பின் கஷ்டத்தை சொல்கிறதுக்காக சொல்கிற மொழியை நான் நடித்து சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் கோட்டை கட்டி வாங்கிட்டு போய் போவோம், என் பொண்டாட்டி பிள்ளைட்டி என் சொத்துக்கோ நான் கொண்டு கொடுக்க இல்லை. இந்த பட்டை வந்து எப்படி போட்டீங்க? இது Tiruvannamalai யில் எவ்வளோ கொடுத்தீங்க?
Tiruvannamalai அடிவாரம்.
இதுக்கு பத்து ரூபாய்க்கு இந்த பட்டை போட்டு செய்யும் போது நீங்களா போட்டீங்களா?
ரூபா.
அந்த மாதிரி பெரிய போட்டை போட்டால் கேவ இப்போ அச்சு போட்டு போடுற நிலைமை ஆகிப்போச்சு. சரியா? பெருமாள் கோயிலில் ராமம் போட்ட மாதிரி போட்டுட்டாங்க. கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுற பேர் நிறைய பேர் கும்பாபிஷேகம் பண்ண போல சாமிகிட்ட என்ன இருக்குது, அதில் புதையல் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு தான் எடுக்க போகிறாங்களே ஒழிய பக்தி கிடையாது. எங்கேயுமே பக்தியே கிடையாது. பைசா தான், காசே தான் கடவுளோட. கடவுளுக்கும் தெரியுமாப்பா கைக்கு கை மாறும் பணமேன. இந்த பணம் வச்சதை உப்பு தின்ன தண்ணி குடிப்பான், தப்பு செஞ்ச தண்டனை நினைப்பான்னு முழுங்க முடியாமல் விற்க முடியாமல் வச்சு இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தஞ்சை பெரிய கோயிலில் வந்து வேலை ஆகிறதா கேள்விப்பட்டேன். யார் ஒருவர் அந்த இடத்துல வந்து அந்த கோயிலுக்கு வந்து வித்தியாசமான கும்பாபிஷேகம் யார் பண்ணாங்களோ எனக்கு தெரிஞ்சு இந்திரா காந்தி அம்மா மேலே போச்சு, அடுத்த வாரம் செத்துட்டாங்க. யாருமே போக மாட்டா. சிவாஜி போகல, எம்ஜிஆர் போகல. ஆனால் சூழ்நிலைகள் இப்போ வந்து அந்த கோயிலை கை வச்சிருக்காங்க. கோவில் மற்ற மாதிரி கோயில் கிடையாது. தலை வந்து உறிஞ்சுறதுக்காக போட்டது. இப்போ ஏதோ வேலை பார்க்குறதாக எனக்கு கேள்வி உடனே வாங்கன்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது போட்டோம். ஐயா அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் சுற்றி வர்றோம். எங்கெங்கே போகிறோம், எங்கே போக போகுது என்ன தெரியாது. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் ஒவ்வொரு நாள் நடக்குது. நீங்கள் வருவீங்க, எல்லோரும் வருவீங்கன்னு நான் புறப்பட்டு வந்தேன். நேற்று கொல்லிமலையிலேருந்தே அடிவாரத்துக்கு போனேன். மறுபடியும் வந்தேன். ஒருத்தங்க ஆக்சிஜன் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்னை ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தவங்க என்னை காப்பாற்றுன்னு சொன்னாங்க. குடும்பத்தை பற்றி பேசினா சொல்லி சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஆக்சிஜன் வச்சு அடிக்கிறது முன்னாடியே சொன்னேன். அந்த நிலைமை ஆனதை மாற்றி அமைச்சிக்கன்னு சொல்லி இயற்கை வைத்தியத்தை சொல்லிட்டு தேவையான அளவுக்கு அவங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லோரும் என்ன சொல்கிறான்னு கேட்டேன்னா, என்னையா நீ அழுதுகிட்டு சொல்கிற, வேஷம் போட்டு திரியிற, சிவாஜி நடிகர் மாதிரி நடிக்கிற, அப்படி இப்படின்னா நடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. கண்ணீர் தண்ணி வருதுன்னா மன பின் கஷ்டத்தை சொல்கிறதுக்காக சொல்கிற மொழியை நான் நடித்து சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் கோட்டை கட்டி வாங்கிட்டு போய் போவோம், என் பொண்டாட்டி பிள்ளைட்டி என் சொத்துக்கோ நான் கொண்டு கொடுக்க இல்லை. உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். நீ கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி. இரண்டு சொந்தக்காரங்க மாமா மச்சான் பங்காளி ரெண்டு பேரும் கேட்குறாங்க, நாளை கழிச்சு உங்கள் கும்பாபிஷேகம் ஏன் வரலைன்னு கேட்டாங்க. கூப்பிட்டா தானே வர முடியும், திடீர்னு கூப்பிடாம போவாங்க. உங்களுக்கு அதை செய்யல இதை செய்யல வருதா பொற்கிளியை கூட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நான் எந்த கிளியும் கேட்கல, ஒன்றும் வேணாம். என்னைக்கு சீட்டு கிளி தான் அன்னைக்கு எல்லாரும் போதான் போகிறோம். ஆனால் இருக்க வரைக்கும் ஆனந்தமாக இருந்து நல்லதை கத்த வித்தையை கற்றுக் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சது ஓவியம் வரைவேன், சிலை செய்வேன், வைத்தியம் பண்ணுவேன், ம அதாவது வந்து மருந்துகளை சொல்லுவேன், செடிகளை வளர்ப்பேன், அன்பு காட்டுவேன், குழந்தைகிட்ட இருக்கேன். நான் ஒரு பள்ளிக்கூடம் போய் கட்ட முடியுமா? எனக்கு ஒத்தாசை யாருமே இல்லை. இறைவன் ஒருத்தர் தான். இறைவனால் ஓடுது. அவர் சொல்கிறாரு, செய்ய சொல்கிறாங்க. நிறையா பேர் கோயிலை கட்டிக்கிட்டு வேற மாதிரி இருக்குது. பக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, வியாபார நிலையில தான் இருக்குது. Tiruvannamalai பற்றி சுத்தப்பட்டவர் என்ன இருக்குது, எல்லா நிலைமையும் அப்படி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பள்ளிக்கூடங்களை இடிக்காதீங்க, கோயில்களை இடிக்காதீங்க, அன்பு காட்டுங்க, நேசிங்க.
உங்களை மாதிரி பத்திரிகைகளில் நம்ம போடணும்னா பணம் கொடுத்து பேசி போடணும். பணமும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. நீ நல்லா இருக்குன்னு நினச்சேன். இந்த சென்னை இதுலேருந்து வந்தார். எந்த ஊர்லேருந்து வந்தீங்க முருகா? ராமநாதபுரத்தில் வந்தார். இன்னும் ரெண்டு நாள் கழித்து இந்த விழா முடிஞ்சோடனே இருபத்தாறு இருபத்தி ஏழில் நிறையா நிகழ்ச்சி இருக்குது. அந்த இருபத்தாறு இருபத்தி ஏழு நிகழ்ச்சியில் பாலகணபதி சாமி சொல்லி பாம்பன் சாமியோட சீடர் அவருடைய விழா குரு பூஜை நடக்கிறான். ராமநாதன் போகிறேன். அப்போ இவர் வந்து என்னை வந்து சந்திக்கிறேன், வாங்க கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். நல்லபடியாக வாங்கன்னு சொன்னேன். அவரும் உன் வீடியோ பார்த்தேன். இந்த ஆட்டோக்காரன் நண்பரும் வாங்க கிட்டக்கு வாங்க. ஆட்டோக்காரன் நண்பரும் என்னை பார்ப்பார் அப்பப்போ. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பேர் என்ன பேர்?
விக்னேஷ்குமார் ஐயா.
விக்னேஸ்வரர். பாரு பாருங்க, தொந்தி கணபதிக்கு அந்த சுப்பிரமணியனுக்கும் கோடி கோடி நமஸ்காரம் மாதிரி. கூலி கொடுத்தா உண்டு, வாடகை உண்டோ இல்லை, அவரும் மனை மக்களோட சந்தோஷமா இருக்கணும். Tiruvannamalai க்கு முக்கியஸ்தர்கள் வந்து என்ன ஆட்டோக்காரங்க தான். ஏன்னா வந்து நடக்க முடியாதவங்களும் ஆட்டோவில் கூட்டு போகிறாங்க. சில பேர் முந்நூறு நானூறு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாங்குறாங்க. சில பேர் என்ன மாதிரி உள்ள ஆளுகளும் சும்மா செஞ்சு கொடுக்குறாங்க. அந்நிலை நல்லா சாத்து சன்னியாசிக்கு உதவி பண்ணி உன் குடும்பம் நல்லா இருந்து பேரும் புகழும் அண்ணாமலை பேர் எப்படி உலகுதோ அதே மாதிரி நீ நல்லா இருப்ப கண்ணு, ஒரு குறையும் வராது. மீண்டும் சந்திப்பாங்க. நீ வா கண்ணு. இவர் யார் எவரும் தெரியாது. இவர் வந்து சேலம் பகுதியிலேருந்து வந்திருக்காரு ஐயா. காலையிலே வந்தார். இன்னொருத்தர் வந்தார் என்னோட. அவர் வந்து நான் பருவதமலை போகணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆனால் நான் ராத்திரி அந்த விளக்கு ரோட்டில் படுத்திருக்கும் போது எல்லாத்தையும் பார்த்தேன். மன வேதனையில இருந்துச்சு. சில பேர் பார்த்தவங்க பார்த்தேன் போனேன் வந்தேன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ளே சங்கடமாக இருந்துச்சு. டீ குடித்தோம், எல்லாம் வந்தோம். இவர் வந்தார். ஐயா உங்களை நான் டிவியில் பார்த்தேன், செல்லில் பார்த்தேன், ஏதாவது உதவி பண்ணுமான்னு கேட்டார். பாபா கோயிலை சுத்தம் பண்ணு, உன் கஷ்டமெல்லாம் தீரும்னு சொன்னேன். அவங்க குடும்பத்தில் அத்தனை குழந்தை குட்டி நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. பாபா கோயிலை சுத்தம் பண்ண நாள் உன் குடும்பம் சுத்தமாகும்னு சொல்லி உள்ளே சுத்தம் பண்ண சொன்னேன். யாரையும் கேட்கல, அவர் ஐயாவையும் கேட்கல. அந்த பையனுக்கு உள்ளே வந்து சுத்தம் பண்ணாங்க. பிறகு இந்த வேப்ப மரம் நமக்கு வேண்டிய ஜெகன் ராதாகிருஷ்ணன் நமக்கு தெரிஞ்சவர். அவர் ஒரு தகப்பு ஸ்தானத்தில் இருந்தார். மரம் வளர்ப்போர் சங்கத்தில் இருந்தனால அந்த மரம் பெருசாயிருச்சு. வைக்கும்போது சின்ன மரமாக்கிறோம், வேர் உள்ளே போய் தூக்கும். கஷ்டப்பட்டு செய்கிற கோயிலை இடிச்சிரும். ரெண்டாவது அந்த வாது போய் விழுந்துச்சுன்னா கோபுரத்தில் இடைஞ்சல். ரெண்டாவது வயர் கம்மின்னு இருக்குது, கரண்ட்டுக்காரன் வெட்டினானா மொத்தமாக வெட்டிட்டு போயிடுவான். கொஞ்சோண்டு கழிச்சுக்கிறேன்னு கேட்டேன். தற்செயலாக அவரும் வந்துட்டார். அந்த ப கோவிலுடைய நிர்வாகஸ்தர் ரவிச்சந்திரன் ஐயா வந்தார். எதை என்னால் முடிஞ்சது செய்வோன்னு சொன்னேன். அதுக்கு நேரங்காலம் பார்த்து செய்யணுமேன்னு சொன்னார். ஐயா நான் பூஜை பண்ணிட்டேன், காலையிலே வந்து செஞ்சேன், உங்கள் வருகைக்காக காத்திருந்தேன். அப்போ அவர் சொன்னார், கோவிலே உங்கள் கோயிலையா, நான் என்ன என்ன கேட்கணும் செய்ய முறையான்னு கேட்டார். நான் இருந்தாலும் அது பூஜை பண்ணியாச்சு, கபாத்து தான் பண்ண போகிறோம், மரத்தை வெட்டலை. அப்படி வெட்டலைன்னா பெரிய வாதா போட்டு அமைக்கிறோம். அவர் செஞ்ச வேலை கஷ்டப்பட்டு செஞ்ச வேலை இதாயிருமேன்றதான் அப்பணி செய்யணும். அவர் கூட்ட கூட்ட இந்த பாபா கோயிலை கூட்ட கூட்ட அவருடைய வீட்டில் உள்ள குப்பைகள் கூட்டி நல்ல விதமாக வரணும். உங்கள் பேர் என்ன பேர்?
ராமர்.
ராமரா?
ம், ராமர்.
ராமர். மனைவி பேர் என்ன பேர்?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. பாரு, ராமர் மகாலட்சுமி. குழந்தைகளுடைய பேர் சொல்லு.
அனு, பரணிதரன், திவாகர்.
நல்லா இருக்கணும். நீங்கள் அன்பே சிவம் சொல்கிறோம், அன்பாக இருந்து எல்லாரும் நல்லா இருங்க கண்ணு. உங்கள் சேவையை நம்ம தொடருவோம்.
ஆமாம் சார்.
நீங்களும் வர்றேன் கண்ணு. இந்த இந்த பட்டை வந்து எப்படி போட்டீங்க? இது Tiruvannamalai யில்.
tiruvannamalai அடிவாரத்தில்.
எவ்வளோ கொடுத்தீங்க இதுக்கு?
பத்து ரூபா.
பத்து ரூபாய்க்கு இந்த பட்டை போட்டு செய்யும் போது நீங்களா போட்டீங்களா? அந்த மாதிரி பெரிய போட்டை போட்டால் கேவ இப்போ அச்சு போட்டு போடுற நிலைமை ஆகிப்போச்சு. சரியா? பெருமாள் கோயிலில் ராமன் போட்ட மாதிரி போட்டுட்டாங்க. உங்கள் பேர் என்ன பேர்?
பாலமுருகன்.
பாலமுருகன். அப்போ நீ உன்னை முருகனாக தான் நான் நினைக்க முடியும். பாலகணபதி சாமிக்கு நாளை குரு பூஜை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அதனால முருகனுடைய நம்பிக்கைனா சிவன் முருகன் ஒன்றுனால நீ என்னை சந்திச்சு வந்த இன்னைக்கு தான் பார்த்தேன். வந்த உன்னை உட்கார வச்சுருந்தேன் வேலை கொடுக்கறதுக்கு. என்ன வேலை கொடுக்க?
வேலை கொடுக்குறது.
வேலை கொடுக்கறதுக்கு இப்போ அன்னைக்கு கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு நல்லபடியாக போங்க. ஆ பாபாவோட அருணாலையும் முருகனோட அருணாலையும் அடியண்ணாமையில் அவர் செஞ்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும். நாமளும் நல்லா இருக்கணும். இக்காரியம் ஜெயிக்கிட்டு எல்லாத்துக்கும் மரஞ்செடியை வளர்ப்போம். மழை நீரை சேகரிக்கணும், இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவோம், கேட்டால் கேட்குறாங்க, கேட்காட்டி போகிறாங்க. நமக்கு என்ன வழியை காட்டுறோம், வழியை நம்ம செய்கிறோம். எல்லோரும் நல்லா இருப்போம். நாடு நகரம் நல்லா இருக்கணும், நீனும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம். மரம் வளங்க, மழை நீர் சேகரிக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும். மரங்களை கழிச்சு விட்டா தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் சாஞ்சு புடிங்கிக்கிறோம். மரம் வைக்க வேண்டியதா வீட்டுக்குள்ளே வச்சோம்னா ஆலமரம், அரச மரம், அத்தி மரம் வச்சா வேர் போய் தோண்டிடும். அவர் கஷ்டப்பட்டு செய்கிறாரு. இங்கேன்னு மட்டும் இல்லை, அறநிலைத்துறையிலே போய் சொன்னேன், நிறையா கோயில்களில் மரத்தை கொண்டு உள்ளே வச்சுட்டாங்க, அது வேர் போய் தூக்கிடும். உள்ளே அதிக மரம் வைக்காதீங்க. ஸ்தலம் விரிச்சோன்னா ஒன்று ரெண்டு இருக்கணும். கோயில் ஃபுல்லாக மரங்களை நட்டால் எங்கே போகும்? யார் செய்வா? செலவு பண்ண முடியாது. கொத்தனார் காசு கொடுக்க முடியாது, சிமெண்ட்டு காசு கொடுக்க முடியாது, வேலைக்கு பார்க்க முடியாது. இப்போ வந்து ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் கேள்விப்பட்டேன். தஞ்சை பெரிய கோயிலில் வந்து வேலை ஆகிறதா கேள்விப்பட்டேன். யார் ஒருவர் அந்த இடத்துல வந்து அந்த கோயிலுக்கு வந்து வித்தியாசமான கும்பாபிஷேகம் யார் பண்ணாங்களோ எனக்கு தெரிஞ்சு இந்திரா காந்தி அம்மா மேலே போச்சு, அடுத்த வாரம் செத்துட்டாங்க. யாருமே போக மாட்டா. சிவாஜி போகல, எம்ஜிஆர் போகல. ஆனால் சூழ்நிலைகள் இப்போ வந்து அந்த கோயிலை கை வச்சிருக்காங்க. கோவில் மற்ற மாதிரி கோயில் கிடையாது. தலை வந்து உறிஞ்சுறதுக்காக போட்டது. இப்போ ஏதோ வேலை பார்க்குறதாக எனக்கு கேள்வி உடனே வாங்கன்னு சொன்னாங்க. போய் பார்ப்போம். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது போட்டோம். கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுற பேர் நிறைய பேர் கும்பாபிஷேகம் பண்ண போல. சாமிகிட்ட என்ன இருக்குது, அதில் புதையல் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு தான் எடுக்க போகிறாங்களே ஒழிய பக்தி கிடையாது. எங்கேயுமே பக்தியே கிடையாது. பைசா தான், காசே தான் கடவுளோட. கடவுளுக்கும் தெரியுமாப்பா, கைக்கு கை மாறும் பணமேன. இந்த பணம் வச்சதை உப்பு தின்ன தண்ணி குடிப்பான், தப்பு செஞ்ச தண்டனை நினைப்பான்னு முழுங்க முடியாமல் விற்க முடியாமல் வச்சு இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நல்லது நடக்கணும். நம்பிக்கையோடு இருங்க. மரம் வளர்க்கணும், மரம் நீர் சேர்க்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பார்க்கணும். நல்ல வார்த்தையில பேசுங்க, நல்லது சொல்லிக் கொடுங்க. கையேந்தினால் பிச்சை கொடுத்தா தர்மம். எனக்கு வரும்போதே எல்லாரும் எனக்கு உதவி செய்கிறேன்னு வந்தாங்க. எனக்கு தேவை மரம் செடி வைக்கணும், எனக்கு ஒன்றும் செய்ய வேணாம். நேற்று பெயிண்ட் ஒரு லட்ச ரூபாய் பெயிண்ட் வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு அடிக்க போனேன். அவர்கிட்ட அடிக்க போகும்போது கையில் காயம் பட்டுருச்சு. தொட்டா வேலை பார்க்கணும். அதனால் வந்து பார்க்குறேன்னு வந்துட்டேன். வரிசையாக ப்ரோக்ராம் இருக்குது, அங்கங்கே போயிட்டு வந்து செய்யணும். இருக்க பள்ளிக்கூடத்துகளை திறந்து பள்ளிக்கூடத்தில் குருகுலம் மாதிரி அமைங்க. வசதி உள்ளவங்க பெரிய பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு பாதி பீஸ் வாங்கி செஞ்சு கட்டி கொடுங்க. அரசு உதவி பண்ணு. பிறக்கும் குழந்தைய ஒவ்வொரு குழந்தையும் தெய்வ குழந்தையா வளர்த்து அரசே எடுத்து செய்யுங்க.
அந்த செஞ்சா என்ன, இவங்க செஞ்சானா எல்லாம் நீங்களே செய்யணும். செஞ்சால் எல்லாம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எங்கே போனாலும் மரங்களை வளங்க, மரங்களை கவாத்து பண்ணுங்க, அடியோட வெட்டாதீங்க. ஈவிக்காரங்க வெட்டுறாங்க, ரோடுக்காரங்க வெட்டுறாங்க, வெட்ட வெட்ட ஆபத்து சாமி. இயற்கையை அழிக்காதீங்க, இயற்கையை நேசிங்க, நல்லா இருங்க. நாடு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கும். ஆறுபடை வீடு போயிட்டு வந்தோம். போனது எனக்கு மனசு திருப்தி இல்லை. எல்லா இடத்துலையும் அவசர அவசரமாக பார்த்தாங்க. சில இடத்துல செய்யக்கூடாது, அது கூட இதான்னு சொன்னாங்க. பழனியில அருமையாக தரிசனம் பார்த்தோம். அருமையான இது. அந்த முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவார். அதுபோல் நீங்கள் ராஜ வேஷத்தில் இருக்கணும், ராஜா வேஷம்ல ராஜ அலங்காரத்தில் இருக்கணும். இல்லாத அலங்காரம் பார்த்தா இல்லாமல் போயிடுவாங்க. அந்நிலை எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம். வெற்றிவேல் முருகா.